அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தக்ஷாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 29ஆம் தேதி, அதாவது 14/8/2025 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, சாதகம் இல்லாத விஷயத்தை எப்படி சமாளிக்கணும், சாதகமான விஷயத்தை எப்படி மேம்படுத்திக்கணும், இதோட இந்த நாளை நீங்க எந்த தொழில் எப்படி செய்யணும், இந்த நாளுடைய சிறப்பு என்ன, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போங்க. நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாக தொடங்கி நல்லதாகவே முடியட்டும். வாழ்த்துக்களுங்க. இதுல இந்த நாளினுடைய சிறப்பு தேய்பிறை சஷ்டிங்க. இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்க நீங்க கேட்டது கிடைக்கும். இந்த சஷ்டி விரதத்தை நான் ஏன் இருக்கணும்? சாதாரணமாக நீங்க சாமி கும்பிட்டா போதாதா? விரதம் இருக்க முடிஞ்சா இருக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஆனா இந்த விரதத்தை ஏன் இருக்கணும்? எந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்? தீராத பிரச்சனை தவிக்கூடியவங்க, திருமணமே ஆகலை, தள்ளி போயிட்டே இருக்கு, சொந்தம் தான் அந்த பொண்ணு, சொந்தம் தான் அந்த பையன், ஆனா செட் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, குழந்தை இல்லாதவங்க, வாழ்க்கையில தோல்வி மட்டுமே சந்திச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க, இந்த சஷ்டியில விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்தால் அந்த முருகப்பெருமா உங்களுடைய வேண்டுதலை நிச்சயமா நிறைவேற்றி கொடுப்பார். மா இன்னைக்கு நாள் விரதம்லாம் இருக்க முடியாது, பிரச்சனையே இல்லை. உண்மையான பக்தியோட மனமுருகி முருகான ஒரு முறை கூப்பிடுங்க போதும். உங்க கோரிக்கையில நீங்க சொல்லாமலேயே அந்த முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். அது வாய் உள்ள புள்ள பொழைச்சிக்கோன்னு சொல்லுவாங்க. நீங்க வாய் விட்டு கேட்காமலேயே உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய பிள்ளைன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த முருகப்பெருமான் தான். புரியுதுங்களா? அதனால்தான் பிள்ளை வரம் வேண்டி முருகப்பெருமானுக்கு விரதம் இருங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து தேய்பிறை சஷ்டியை வீட்டில் எப்படி நம்ம கடைபிடிக்கணும்? வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டு பூஜை அறையில் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு எல்லாமே சந்தன குங்குமம் இட்டு வாசனை நிறைந்த மல்லிகை மலர்களால் அலங்காரம் பண்ணி வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். தோல்விங்கிற விஷயமே உங்களை வந்து தொடாது. தொட்ட காரியங்களை அனைத்தும் வெற்றி பெறும். நீ என்ன வேண்டுதலை முன்ன வைக்கிறீங்களோ அந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வேண்டும் பொழுது அது நிச்சயமா நிறைவேறும். இந்த தேய்பிறை அஷ்டமிங்கிறது நீங்கள் முறைப்படி கடைபிடிக்கணும்னாக்கா அதிகாலையிலேருந்து நீராடி வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படம் அல்லது விக்கிரகம் இருந்துச்சுன்னா அதை சுத்தம் செஞ்சு அலங்காரம் செய்து அவருக்கு முன்னாடி 2 வாழைப்பழங்கள் ஒரு சின்ன தட்டில் வச்சுக்கோங்க. அந்த வாழைப்பழத்துக்குடைய மத்தியில் சிறிதாக ஒரு குழி பண்ணி அதில் சின்னதாக நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த வாழைப்பழத்தில் தீபம் ஏற்றுறது இன்னும் சிறப்பு. இந்த பஞ்சாமிர்தம் எப்படி முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிரியமான அபிஷேக பொருளோ அதே மாதிரி தாங்க பெருமாளுக்கு பிரியமான வேண்டுதலை இந்த நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. வாழைப்பழ தீபத்தை செவ்வாய்க்கிழமைகள்ல ஏத்துறது சிறப்பு வாய்ந்த ஒண்ணு. இது சஷ்டி திதிலையும் தேய்பிறை சஷ்டிலையும் நீங்க இதை ஏற்றி அந்த முருகப்பெருமானுக்கிட்ட உங்களோட வேண்டுதலை வைக்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
இந்த விளக்கை ஏற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்குங்க. இது வந்து நம்பிக்கையோட ஏற்றி பாருங்க. பல மாற்றங்களையும் அதிசயங்களையும் அந்த முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையில நடத்தி வைப்பார். நல்லதே நடக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? பொதுவாக சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு பேரோடையும் புகழோடையும் வளம் வருவீங்க. நீங்க தொடங்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சாதகம் முடியும். சிலருக்கு திடீர் செலவு வரும், அதனால கையிருப்பு கொஞ்சம் குறையும். ஆனால் திடீர் செலவுங்கிறது சுப செலவுங்க, பயப்பட வேணாம். அதே போல குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதுவுமே இன்னைக்கு எடுக்க வேணாம். அதாவது கஷ்ட காலத்திலுமே வந்து அவசரமா முடிவெடுப்போம், சந்தோஷமா இருக்கும் போதும் எதையும் யோசிக்காம முடிவெடுப்போம். ஸோ இந்த நாள் வந்து உங்களுக்கு சந்தோஷமான நாள் தான். முடிவுகளை மட்டும் கொஞ்சம் பார்த்து பக்குவமா எடுக்கலாம். அதே போல நண்பர்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சி தருவதா இருக்கும். உணவு வகைகளால கொஞ்சம் அலர்ஜி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. அடுத்தா உத்தியோக பணிகள் இருக்குங்க. தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ அலுவலகத்துல வேலைக்கு போறீங்களா, பெண்களோ ஆண்களோங்க பணிச்சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கும். சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு அனுசரணையா நடந்துப்பாங்க. வியாபாரத்துல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் பங்குதாரர்கள் கிட்ட மனஸ்தாபம் ஏற்படுங்க. பொறுமை ரொம்ப அவசியம். இதை தாண்டி இந்த நாள்ல கணவன் மனைவிக்கு இடையே அந்யூன்யம் பிறக்கும். பாதியில நின்று போன வேலையை கூட இன்னைக்கு முடிச்சுப்பீங்க. எதிர்பார்த்திருந்த ஒரு தொகை கைக்கு வரும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்துல சில தந்திரங்களை கத்துப்பீங்க. உத்தியோகத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். புதிய அத்தியாயம் தொடங்கக்கூடிய நாள்னு கூட இந்த நாளை சொல்லலாம். இதோட இந்த நாள்ல சிம்மராசி எதை செஞ்சாலும் சரி திட்டமிட்டு செயல்படணும். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்க மீது வந்து குறை சொல்லுவாங்க. அது இன்னைக்கு நேத்துக்கு இல்லை இல்லை, எப்பவும் குறை சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா எல்லாருக்கும் நல்லா செய்யறது சிம்மத்துடைய இயல்பு. அதே போல தொழில் செய்யறவங்க யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் இறங்க வேணாம். இன்னைக்கு வியாபாரத்துல உங்களோட பேச்சால வாடிக்கையாளர்களை கவர முடியும். வேலையிலும் முன்னேற்றத்தை அடையலாம். வெளிநாட்டு தொடர்பான வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். நண்பர்களுடைய ஆலோசனை அப்படிங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நன்மை கொடுக்கும். உடல்நலம் சீரா இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா படிப்பீங்க. இன்னைக்கு மனசுல இருந்த வேலைகள் நிறைவேறும். ஆண்களை பொறுத்தவரைக்கும் நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தோட நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு அமையும். உடல் புத்துணர்ச்சி அதிகமாகும். தொழில முன்னேற்றம் உண்டு. பண நெருக்கடி குறையும். தாயாருடைய உடல் ஆரோக்கியமே சீர்படும். அதாவது தொழிலதிபர்களை பொறுத்த வரைக்கும் முதலீட்டை இன்னைக்கு அதிகப்படுத்துவீங்க. பணவரவும் இன்னைக்கு சீராக கிடைக்குங்க. இன்னைக்கு பணவரவு அதிகரிக்கும்னே சொல்லலாம். புதியவர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மாணவர்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைப்பீங்க. எதிர்காலத்துக்காக சிம்மராசிக்காரங்க இன்னைக்கு சேமிக்க துவங்குவீங்க. சொத்து தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்களுடைய திட்டங்களை இன்னைக்கு செயல்படுத்த உகந்த நாளும் கூட சொல்லலாம். குடும்பத்துல ஒற்றுமை நிலைக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிக்கூடிய நாள்னு சொல்லலாம். நவீன வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புல நீங்க எதிர்பார்த்த லோன் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிறுவும். இரவு நேர பயணத்தின் போது அதீத கவனம் தேவை. அடுத்த கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கனவுகள் நனவாகும். வெளி நபர்கள்கிட்ட எச்சரிக்கை தேவை. தொழில சிறிய மாற்றங்கள் வரும். இன்னைக்கு உடைய செயல்பாடுகள் மற்றவங்களால பாராட்டப்படும். ரியல் எஸ்டேட் தொழில் இருக்கவங்களுக்கு லாபம் இன்னைக்கு ஒரு 2 மடங்கு அதிகமாகவே கிடைக்கும். பண விஷயத்துல யாருமே நம்பக்கூடாது. இது வந்து எழுதி வச்சுக்கோங்க. மற்றபடி காதல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இனிமை அதிகமாகும்.
மனசுல இருந்த விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளா இருக்கிறதுனால உங்களுடைய இந்த காதல் உறவை நீங்க வீட்டுக்கு கொண்டு போகலாம். பெற்றோருடைய சம்மதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். குடும்பத்தோட மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீங்க. குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள்லாம் இன்னைக்கு வந்து குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா உற்சாகமா இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாருமே உங்க பேச்சு கேட்டு நடந்துப்பாங்க. உற்றார் உறவுக்காரங்க மத்தியெல்லாம் அப்பா எது செஞ்சாலும் சரி அவங்கள கேட்டு பண்ணலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய தலைமையில நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நல்லபடியா நடக்கும். அதே போல உங்களுடைய பிள்ளைகள் வந்துட்டு நல்லா படிப்பாங்க. படிப்பு விஷயத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியும். ஆனா எதை செய்தாலும் சரி SimmaRasi மிகுந்த எச்சரிக்கையோட இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, SimmaRasi சந்தோஷமா இருக்கக்கூடிய தருணத்துல தான் சுத்தி இருக்கவங்க சூழ்ச்சி பண்ணுவாங்க. நீங்க நல்லா இருந்துட்டு யாருக்குமே பிடிக்காது. சின்னதா ஒரு புன்னகையை நீங்க பண்ணிட்டா கூட போதும். எப்படி இவன் சிரிக்கலாம், எப்படி இவன் சிரிக்கலாம், ஏதாச்சும் பண்ணுமே அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. 10 ரூபாய் கையில வச்சிருந்தா போதும், 100 ரூபாய்க்கு பிரச்சனை கொண்டு வந்து கொடுத்து உங்களை கடன் வாங்கி அதை வாங்கிட்டு போற மாதிரி உங்களை வந்து என்ன சொல்றது, வெத்தாளா விட்டுட்டு போகணுன்ற ஒரே முடிவுல சுத்திக்கிட்டு இருக்காங்க. பார்த்து உஷாரா இருங்க. 1000 ரூபாய் பையில இருந்தாலும் பரவாயில்ல, 10 பைசா கூட இல்லை பொய் கூட சொன்னாலும் சிறப்பு தான். புத்திர பாக்கியம் ஒரு சிலருக்கு ஏற்படும். வியாபாரம் தொழில எதிர்பார்ப்புக்கு மேல ஏற்றம் வரும். உங்களுடைய புண்ணிய கரங்களால இன்னைக்கு வந்து புகழ் வந்து சேரும். பொது வாழ்க்கையில உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமான நிலை இருக்கும். வாக்கு வன்மையாலையும் புத்திசாலித்தனத்தாலையும் வரவுகள் அதிகமாகும். பெரியவருடைய ஆலோசனை வியாபாரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகளை நீக்கி வைக்கும். உடைய தொழில் அப்படிங்கிறது எல்லையை விரிந்து ஏற்றத்தை பெறும். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி எதிர்கொள்ளக்கூடிய மனோதிடம் இன்னைக்கு ஏற்படும். தேவையற்ற அலைச்சல் தேக சுகத்தை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால நம்ம ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னாக்க இந்த அலைச்சல் வந்துட்டு ஓகேவா அப்படின்ற மாதிரி பார்த்துக்கோங்க. யாருக்குமே மறந்தும் கூட ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. உனக்கு நான் பொறுப்பு, எனக்கு நான் பொறுப்புன்னு சொல்லிட்டுலாம் போயிடாதீங்க. திரும்ப சொல்றேன், யாரையும் நம்ப வேணாம். முக்கியமான கோப்புகளை கையாளுறீங்க, இல்லை கையெழுத்து போடுறீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க பண்றீங்க அப்படின்னாக்கா கவனமா இருக்கணும். தாயோட உடல் ஆரோக்கியத்துல ஏற்றம் ஏற்படுது. தேவைக்கேற்ப வரவு கிடைக்கும். வியாபாரத்துல மாற்றமான சூழல் அமையும். தம்பதியில பொறுத்தவரைக்கும் புரிதல் ஏற்படுது. கல்வியில புதிய தேடல்கள் ஏற்படும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அமையும். புகழ் மேம்படக்கூடிய நாள். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகள்லாம் இன்னைக்கு நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க. கையில வந்து பணம் தாராளமா பணம் புரளும். அடுத்ததான் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பணியிட சூழல் சாதகமா இருக்கு. நினைத்த காரியங்கள்ல பணியிடங்கள்ல நீ எதிர்பார்த்த சலுகையோட அனுபவிப்பீங்க. மேல் அதிகாரிகளும் சரி கூட வேலை பார்க்கணும் சரி இன்னைக்கு அன்பாவும் ஆதரவாகவும் நடந்துப்பாங்க. விவசாய பணிகளை பொறுத்தவரைக்கும் சிறப்பா நடக்கும். அடுத்த அரசியல்வாதிகள் உங்களுடைய திட்டமிடுதலை அழகா இன்னைக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம். நீங்க சொன்னதெல்லாமே மக்கள் மத்தியிலையும் மேலிடத்துலையும் வந்து கேட்பாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த நாள் உங்களுடைய வாழ்க்கைக்கு அங்கீகாரத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 3. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நேரத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ஏற்றம் இறக்கமான நாளா இருக்கு. ஆனா அதை திட்டமிடலோட அணுகுனீங்கனாக்கா ஏற்றம் மட்டுமே மிஞ்சும். நிதானமா செயல்பட வேண்டிய நாள். பெரியவங்களுடைய ஆதரவால உங்க வேலையை அழகா நடத்தி முடிச்சுக்கலாம். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகுது. அடுத்த பூரம் நட்சத்திரம். வெளியூர்ல இருந்து நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும்.
அடுத்ததான் உங்களுடைய ஆற்றல் வெளிப்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீங்க. மாற்றமான நாள்னு சொல்லலாம். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், பயணங்கள் சாதகமாக முடியும். மனக்குழப்பம் விலகும். கூட வேலை பார்க்குறவங்கள அனுசரித்து நடந்துக்கோங்க, நன்மைகள் உண்டாகும். குறிப்பாக அரசாங்க அதிகாரிகளாக இருக்கீங்கனாக்கா உங்களுக்கு அனுகூலம் உண்டு. இல்லை அரசாங்க அதிகாரிகளால் உங்களுக்கு இன்னைக்கு அங்கீகாரம் உண்டு. ஏன்னா சூரிய பகவான் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக நிற்கிறார். ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த நாள் எந்த விதத்திலுமே பாதிப்பை தராத சாதகமான நாள் தான். இருந்தாலும் திட்டமிடுதலும் பொறுமையும் ரொம்ப அவசியம். விழிப்புணர்வு ரொம்ப அவசியம். யார் என்ன பண்ணுறாங்க, நம்மளை சுற்றி என்ன நடக்குங்கிறத கொஞ்சம் அப்படி தெளிவாக பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எந்த ஒரு சூழ்ச்சியும் உங்களை சூழாமல் பார்த்துக்கலாம். அட என்னதான் நாளும் கிழமை நல்லதாக இருந்தாலும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயமாக இருக்குமா, இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை எனக்கு நடக்கணும், இல்லை இந்த நாள் முழுக்க நான் அமைதியாக இருக்கணும் இப்படி நினைக்கிறீங்களா? முருகா ஓம் சரவண பவ, இல்லை ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி, முருகா முருகா முருகா. இதை மீறின எப்பேற்பட்ட மந்திர சொல்லும் இல்லை. முருகான்ற அந்த வார்த்தையை சொல்லிட்டா போதும், ஒன்றும் இல்லை. கழுத்துக்கு வந்த கத்தி வந்த தடம் தெரியாம மறைஞ்சு போகும். தலைக்கு வந்த விஷயம் தலை பாகையோட போகும். உங்க தலையை தொடுறதுக்கே அது பயப்படணும். அந்த அளவுக்கு வேலும் மயிலும் உங்களை காக்கும். வெற்றி வேலுன்னு உங்களை காப்பார். புரியுதுங்களா? முருகான்னு கூப்பிட்டு பாருங்க, வெற்றி உங்க பக்கம். அடா 1000 பேர் உங்களை சுத்தி இருக்கட்டுங்க, அந்த 1000 பேரும் உங்க பேச்சை கேட்பான். ஒரு நொடியிலப்பா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன். திடீர்னு பார்த்தா எந்த கடவுள் செய்த புண்ணியமோ எனக்கு வந்து அன்னைக்கு நல்லது நடந்துச்சு, ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சேன் இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அதிசயங்கள் நிகழ்த்தக்கூடிய முருகப்பெருமானுடைய அருளாசி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கட்டும். இதோட நம்ம எப்பவும் கேட்கறதாங்க, உங்களுக்காக நாங்கள் இங்கே செய்யக்கூடிய பூஜைகளில் வேண்டணும், உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்கிட்டு தெய்வத்துக்கிட்ட கோரிக்கை வைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவன் மீதும் எங்கள் மீதும் நம்பிக்கை கொண்டிருந்தால் உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், ஊர் மற்றும் உங்களுடைய குலதெய்வம். ஏன்னா உங்கள் குலதெய்வத்துடைய பெயர் தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த தெய்வத்தை அழைத்து அந்த தெய்வத்துக்கான பூஜைகளை செய்து உங்களுக்காக உங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற கோரிக்கை வைக்க முடியும். என்றைக்கும் நாங்கள் துணை இருப்போம். யாரும் இல்லைன்னு பயப்படாதீங்க, தெய்வமும் இருக்குது, உங்களுக்காக என்றைக்கும் நாங்களும் இருக்கோம். நன்றிங்க.